அம்பயரே என்ன இதெல்லாம்? கடுப்பான இந்திய அணி இங்கிலாந்துக்கு சாதகமாக செயல்பட்டது ஏன்? இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையேயான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியின் முதல் நாளிலேயே அம்பயர் குமார் தர்மசேனாவின் செயல்பாடு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இங்கிலாந்து அணிக்கு சாதகமாக அவர் நடந்து கொண்டதாக சமூக ஊடகங்களில் ரசிகர்கள் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் cricket உலகில் பெரும் விவாதம் எழுந்துள்ளது. லண்டன் ஓவல் மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் முதல் நாள் ஆட்டத்தில் இந்தியா இன்னிங்ஸின் பதிமூன்றாவது ஓவரை இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் ஜோஷ் டங் வீசினார். அந்த ஓவரின் ஒரு பந்து இந்திய வீரர் சாய் சுதர்ஷனின் பேட்டில் பட்டது. இதையடுத்து இங்கிலாந்து வீரர்கள் எல் பி டபிள்யூ கேட்டு பலமாக அப்பீல் செய்தனர். ஆனால் களத்தில் இருந்த அம்பையர் குமார் தர்மசேனா அவுட் இல்லை என்று தலையசைத்தார். பிரச்சனை இத்துடன் முடியவில்லை. டி ஆர் எஸ் எடுப்பதற்கு பதினைந்து வினாடிகள் அவகாசம் இருந்த நிலையில் தர்மசேனா தனது விரல்களால் ஒரு சைகை செய்தார். அது பந்து பேட்டில் பட்டதை குறிப்பது போல இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த சைகையை பார்த்த பிறகு இங்கிலாந்து அணி டி ஆர் எஸ் எடுக்க வேண்டாம் என்று முடிவு செய்தது. பின்னர் ரீப்ளேவில் பந்து சாய் சுதர்ஷனின் பேட்டில் பட்டது தெளிவாக தெரிந்தது. இதன் மூலம் தர்மசேனாவின் அவுட் இல்லை என்ற முடிவு சரியானது என்பது உறுதியானது. நடுவரின் முடிவு சரியாக இருந்தாலும் அவர் டி ஆர் எஸ் கால அவகாசம் முடிவதற்குள் சைகை காட்டியதுதான் சர்ச்சைக்கு முக்கிய காரணம். ஒருவேளை தர்மசேனா அந்த சைகையை காட்டாமல் இருந்திருந்தால் இங்கிலாந்து அணி டி ஆர் எஸ் எடுத்திருக்க வாய்ப்புள்ளது. அது அவர்களுக்கு ஒரு ரிவ்யூவை வீணாக்கி இருக்கும். அது இங்கிலாந்து அணிக்கு பாதகமாகவும் இந்திய அணிக்கு சாதகமான ஒன்றாகவும் இருந்திருக்கும். ஆனால் தர்மசேனாவின் சைகையால் இங்கிலாந்தின் ஒரு ரிவ்யூ காப்பாற்றப்பட்டது. இது இந்திய அணிக்கு பாதகமாக பார்க்கப்படுகிறது. cricket விதிகளின்படி ஒரு அம்பையர் தனது முடிவிற்கான காரணத்தை குறிப்பாக டி ஆர் எஸ் வாய்ப்பு இருக்கும்போது களத்தில் உள்ள வீரர்களுக்கு தெரிவிக்கக்கூடாது. இது ஆட்டத்தின் நியாயமான போக்கை பாதிக்கக்கூடும். இந்த சம்பவம் குறித்து பல முன்னாள் cricket வீரர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்திய அணியின் முன்னாள் பேட்டிங் பயிற்சியாளர் சஞ்சய் பங்கர், தர்மசேனா தனது பழைய பழக்கத்தின் காரணமாக இப்படி செய்திருக்கலாம். அவர் அம்பையரிங் செய்த ஆரம்ப காலத்தில் டி ஆர் எஸ் இல்லை. ஆனால் தற்போதைய சூழலில் அம்பையர்கள் தங்கள் மனதில் உள்ளதை சைகை மூலம் காட்டக்கூடாது. இது பந்து வீசும் அணிக்கு ஒரு குறிப்பை கொடுக்கும். அவர் அப்படி செய்திருக்க கூடாது என்று கூறியுள்ளார். முன்னாள் England captain Michael Atherton, England தங்களது ரிவ்யூக்களை வீணாக்க வேண்டும் என்றுதான் இந்தியா விரும்பும் என்று வர்ணனையின் போது குறிப்பிட்டார். இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. ரசிகர்கள் பலரும் தர்மசேனாவின் செயலை விமர்சித்து இது நடுநிலைக்கு எதிரானது என்று பதிவிட்டு வருகின்றனர். இந்த தொடரின் வெற்றியாளரை தீர்மானிக்கும் முக்கியமான போட்டியின் முதல் நாளிலேயே எழுந்துள்ள இந்த சர்ச்சை ஆட்டத்தில் மேலும் பரபரப்பை கூட்டியுள்ளது.